அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது எங்கள் வீரர்களை நினைத்து பெருமை கொள்கிறேன் அப்படின்னு இறுதிப் போட்டி சூப்பராக இருக்கும் அப்படின்னு சஞ்சு சாம்சன் வாழ்த்து தெரிவித்திருக்காரு. இதனை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் நினைச்ச எதுவுமே நடக்கலை அப்படின்னும் படுதோல்விக்கு இந்த இரண்டு பேர் தான் முக்கிய காரணம் அப்படின்னு சஞ்சு சாம்சன் வேதனை தெரிவித்திருக்காரு. அவர் மேலும் என்னென்னலாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, அவர் கொடுத்த பேட்டி தொடர்பான ஒரு முழு விளக்கத்தையும், அது மட்டும் இல்லாமல் கிரிக்கெட் தொடர்பான பல சுவாரஸ்யமான தகவல்களையும் தொடர்ந்து இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். IPL 2024வது ஆண்டு சீசனில் குவாலிஃபயர் போட்டியில் சன்ரைசர்ஸ் அணியை எதிர்கொண்ட ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி தோல்வியை தழுவி தொடரில் இருந்து வெளியேறினாங்க. இதன் மூலம் இறுதிப் போட்டிக்கு கொல்கத்தா அணியும் சன்ரைசர்ஸ் அணியும் பல பரீட்சை நடத்தது. இந்த நிலையில செய்தியாளர்களிடம் பேசிய ராஜஸ்தான் கேப்டன் சஞ்சு சாம்சன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எங்கள் அணியின் வீரர்கள் நினைத்து பெருமைப்படுவதாக தெரிவித்திருந்தார். இது குறித்து பேசிய அவர், இன்றைய ஆட்டத்தில் ஆடுகளம் மிகவும் வித்தியாசமாக இரண்டாவது இன்னிங்ஸ்ல செயல்பட்டது. பந்து திடீரென்று திரும்பியது. இதனை பயன்படுத்தி கொண்டு சுழற்பந்து வீச்சாளர்கள் சன்ரைசர்ஸ் அணியில சிறப்பாக செயல்பட்டு எங்களுடைய பேட்ஸ்மேன்களுக்கு நெருக்கடி கொடுத்தாங்க. பந்து திரும்பும் போது நாங்கள் ஸ்வீப் ஷாட் ஆடி இருக்கலாம், ஆனால் சன்ரைசர்ஸ் வீரர்கள் சிறப்பாக செயல்பட்டாங்க. இந்த தொடரில் எங்கள் அணி பல பிரமிக்கக்கூடிய வகையில் வெற்றியை பெற்றது. ஒரு அணியாக இந்த தொடர் எங்களுக்கு சிறப்பாக அமைந்தது. இந்த தொடரில் எங்களுடைய அணி நாட்டுக்காக இரண்டு முக்கிய வீரர்களை கண்டெடுத்து கொடுத்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்காக மட்டும் இல்லாமல் இந்திய அணிக்காகவும் சிறப்பாக விளையாடுவாங்க. இது போன்ற சந்தீப் சர்மாவுக்காகவும் நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். அவர் எங்களுக்கு ஒரு மாற்று வீரராக தான் பாதியில் வந்தார். பும்ராவுக்கு பிறகு நல்ல எக்கனாமியை வைத்திருக்கும் ஒரு வீரராகவும் திகழ்கிறார். இந்த ஆடுகளம் இறுதிப் போட்டியில் பங்கு பெறும் இரண்டு அணிக்கும் சாதகமாக இருக்கும். சன்ரைசர்ஸ் வீரர்கள் மிகவும் அறிவுபூர்வமாக விளையாடுறாங்க. அவர்கள் எதிர் அணியிடமிருந்து ஆட்டத்தை கவர்ந்து சென்று விடுகிறார்கள். KKR அணியை பார்க்கும்போது அவர்கள் நல்ல உத்வேகத்துடன் இருக்காங்க. இதனால் இந்த தொடரில் இறுதிப் போட்டி நல்ல ஒரு பொழுதுபோக்கை கொடுக்கும் அப்படின்னு சஞ்சு சாம்சன் கூறியிருந்தார். ஆனால் இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நாங்கள் நினைச்ச எதுவுமே நடக்கலை, எங்களுடைய படு தோல்விக்கு இந்த இரண்டு பேர் தான் முக்கிய காரணம் அப்படின்னு சஞ்சு சாம்சன் வேதனையாக ஒரு பேட்டியையும் கொடுத்திருக்காரு. அந்த பேட்டி எப்போ கொடுத்தாரு, அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடப்பு IPL தொடரின் இறுதிப் போட்டிக்கான இரண்டாவது அணியை தீர்மானிக்கும் இரண்டாவது குவாலிஃபயர் போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடந்திருக்கு. ஹைதராபாத் ராஜஸ்தான் ராயல்ஸ் இடையேயான இந்த போட்டியில் முதல்ல பேட்டிங் செய்த ஹைதராபாத் அணி 20 ஓவர்கள் முடிவில் 9 விக்கெட் இழப்பிற்கு 175 ரன்கள் எடுத்திருந்தாங்க. இதனை அடுத்து 176 ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படிங்கிற ஈஸியான இலக்கை துரத்தி களமிறங்கிய ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பேட்டிங்கில் கடுமையாக திணறுச்சு. ஜெய்ஸ்வால் மற்றும் துருவ் ஜூரல் ஆகிய இருவரை தவிர மற்ற வீரர்களில் ஒருவர் கூட 10 ரன்களை தாண்டாம வந்த வேகத்திலேயே விக்கெட்டை பறிகொடுத்து வெளியேறியதால் 20 ஓவர்கள் முடிவில் 7 விக்கெட் இழப்பிற்கு 139 ரன்கள் மட்டுமே எடுத்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 36 ரன்கள் வித்தியாசத்தில் படுதோல்வியை சந்தித்து இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும் வாய்ப்பையும் இழந்து வெளியேறியிருக்காங்க. இந்த நிலையில ஹைதராபாத் அணிக்கு எதிரான இந்த தோல்வி குறித்து பேசிய ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் கேப்டனான சஞ்சு சாம்சன் ஹைதராபாத் அணியின் சுழற்பந்து வீச்சாளர்கள் போட்டியை மாற்றிவிட்டதாக வேதனை தெரிவித்திருக்காரு. இது குறித்து சஞ்சு சாம்சன் பேசுகையில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த போட்டியில தோல்வி அடைந்திருக்கிறது ஏமாற்றமாக இருந்தாலும் எங்களுடைய வீரர்கள் விளையாடிய விதத்தை நினைத்து பெருமை கொள்கிறேன். பேட்டிங்கில் நாங்கள் சரியா செயல்படவில்லை அப்படிங்கிறது உண்மை. ஆனால் பந்து வீச்சில் எங்கள் வீரர்கள் மிக சிறப்பாகவே செயல்பட்டிருக்காங்க. மிடில் ஓவர்களில் ஹைதராபாத் அணியின் சுழற்பந்து வீச்சாளர்களை எதிர்கொள்வதில் தடுமாறிவிட்டோம். மிடில் ஓவர்களில் தான் போட்டியும் மாறியிருக்கு. ஹைதராபாத் அணியின் சுழற்பந்து வீச்சாளர்களை எதிர்கொள்ள முடியாம நாங்கள் திணறியது போட்டியில திருப்பு முனையையும் ஏற்படுத்தி விட்டிருக்கு. இரண்டாவது இன்னிங்ஸின் போது பனிப்பொழிவு இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினைச்சோம். ஆனால் நாங்கள் நினைத்தது போன்று நடக்கலை. இரண்டாவது இன்னிங்ஸில் ஆடுகளத்தின் தன்மை முற்றிலுமாக மாறுபட்டிருந்திருக்கு. இதனால் ஹைதராபாத் அணியின் சுழற்பந்து வீச்சாளர்களை எதிர்கொள்வதில் சிரமமும் ஏற்பட்டிருக்கு. கிடைத்த வாய்ப்பை ஹைதராபாத் வீரர்கள் மிக சரியாக பயன்படுத்தி கொண்டனர் அப்படின்னு தெரிவித்திருக்காரு. மேலும் பேசிய சஞ்சு சாம்சன் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஹைதராபாத் வீரர்களுக்கும் பந்து வீச்சில் சிறப்பாகவே செயல்பட்டிருந்தாங்க. நாங்கள் பந்து வீச்சில் சிறப்பாகவே செயல்பட்டோம். நாங்கள் இந்த ஒரு தொடரில் மட்டும் இல்லாமல் கடந்த 3 வருடங்களாகவே சிறப்பான கிரிக்கெட்டை வெளிப்படுத்தி வருகிறோம். சில தலை சிறந்த இளம் வீரர்களை நாங்கள் கண்டெடுத்து அவர்களை சிறந்த முறையில் உருவாக்கி வருகிறோம். துருவ் ஜூரல், ரியான் பிராக் உள்ளிட்ட இளம் வீரர்கள் சிறப்பாகவே செயல்பட்டு வருவது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு மட்டும் இல்லாமல் இந்திய கிரிக்கெட் அணிக்கும் ஒரு நல்ல விஷயமாகத்தான் இருக்கும் அப்படின்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சு சாம்சன் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேட்டியில் அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். இதை அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சஞ்சு சாம்சனுக்கு அதாவது எதிரான IPL qualifier 2 போட்டியில் 36 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்து RR அணி பிளே ஆஃப் சுற்றுல இருந்து வெளியேறியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தடவையும் கப்பு கிடைக்கலையே அப்படின்ற சோகத்தில் ரசிகர்களும் ஆழ்ந்திருக்காங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் 36 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. முதல்ல ஆடிய சன்ரைசர்ஸ் 20 ஓவர்கள் முடிவில் 8 விக்கெட்டுகளை இழந்து 175 ரன்கள் எடுத்திருந்தாங்க. 176 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ராஜஸ்தான் 20 ஓவர்கள் முடிவில் 7 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 139 ரன்கள் மட்டுமே எடுத்து தோல்வியை சந்தித்திருக்கு. லீக் போட்டிகளில் தொடர் தோல்விகளை சந்தித்து வந்த RR அணி கடைசி 2 போட்டிகளில் வெற்றி பெற்று பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறியிருக்கு. மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை கொண்ட RR அணி இம்முறையும் கோப்பையை வெல்ல முடியாம போனது ரசிகர்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் RHக்கு எதிரான குவாலிஃபையர் 2 போட்டியில் மிக மோசமான பேட்டிங் காரணமாக RR அணி தோல்வியை தழுவிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அணியின் தொடக்க வீரர் ஜெய்ஸ்வால் 42, ஜூரேல் 56 தவிர வேறு யாருமே சிறப்பாக விளையாடலை. குறிப்பாக பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட கேப்டன் சஞ்சு சாம்சன், ரியான் பராக் ஆகியோர் தலா 10 ரன்களில் அவுட் ஆகி வெளியேறியிருக்காங்க. 7 ஓவரில் 56க்கு 1 அப்படிங்கிற நிலையில இருந்த RR கடைசி 5 ஓவர்களில் மோசமான பேட்டிங்கை வெளிப்படுத்தியிருக்கு. இதுதான் அணியினுடைய தோல்விக்கு முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சஞ்சு சாம்சன் செய்த மெகா தவறு பற்றியும் வெளியிடப்பட்டிருக்கு. அதாவது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிரான இரண்டாவது தகுதி போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் கேப்டன் சஞ்சு சாம்சன் எடுத்த தவறான முடிவால் அந்த அணி தோல்வி அடைந்து இறுதிப் போட்டிக்கு முன்னேறக்கூடிய வாய்ப்பை இழந்திருக்கு. 2024 IPL தொடரின் பிளே ஆஃப் சுற்றின் இரண்டாவது தகுதி போட்டி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடந்துச்சு. இந்த போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் கேப்டன் சஞ்சு சாம்சன் டாஸ் என்றவுடன் பந்து வீச்சை தேர்வு செய்தார். சென்னை சேப்பாக்கத்தில் இரண்டாவதாக பந்து வீசும்போது காற்றில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் காரணமாக பந்து ஈரமாக இருக்கும். அப்போது சரியா பந்து வீச முடியாது என நினைத்து முதல்ல பந்து வீச்சை தேர்வு செய்தார் அவர். ஆனால் நடந்ததோ வேறு. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி முதல்ல பேட்டிங் செய்து 8 விக்கெட் இழப்பிற்கு 175 ரன்கள் எடுத்திருந்தாங்க. அந்த அணியில் அதிகபட்சமாக கிளாசன் 34 பந்துகளில் 50 ரன்கள் எடுத்திருந்தார். அதன் பின் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பேட்டிங் செய்ய வந்திருக்காங்க. அப்போது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியின் பந்து வீச்சு அபாரமாக இருந்திருக்கு. ராஜஸ்தான் அணியால் ரன் குவிக்க முடியாததோடு விக்கெட்டுகளை இழந்து தோல்வியை நோக்கி சென்றாங்க. அதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் இருந்திருக்கு. ஒன்று, ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் கேப்டன் சஞ்சு சாம்சன் நினைத்தது போல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பந்து வீசிய போது காற்றில் ஈரப்பதம் எதுவும் இருக்கல.
அதனால எந்த சிரமமும் இல்லாமல் பந்து வீசியது சன்ரைஸ் அணி. இரண்டாவது காரணம், இரண்டு இன்னிங்ஸில் சேப்பாக்கம் பீச்சு சுழல் பந்து வீச்சுக்கு அதிகம் ஒத்துழைத்திருக்கு. அதன் காரணமாக சன்ரைஸ் அணி சபாஷ் அகமத் மற்றும் அபிஷேக் சர்மாவை தொடர்ந்து 8 ஓவர்கள் பந்து வீச வைத்து ராஜஸ்தான் அணியின் 5 விக்கெட்டுகளை வீழ்த்திருக்கு. அதன் காரணமாகவே ராஜஸ்தான் அணி இந்த போட்டியில் 20 ஓவர்களில் 7 விக்கெட் இழப்பிற்கு 139 ரன்கள் மட்டுமே எடுத்து 36 முதல் ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வி அடைந்திருக்கு. இந்த போட்டியில் வெற்றி பெற்ற சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 2024 IPL தொடரின் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியிருக்காங்க. சஞ்சு சாம்சன் எடுத்த தவறான டாஸ் முடிவு ராஜஸ்தான் அணியின் தோல்விக்கு முக்கிய காரணமாக இருக்கு.